தஞ்சாவூர் கூட்டணியே இல்லாதபோது 370 வெற்றி, 377 வெற்றி என கூறியிருக்கிறார்கள். இவ்வளவு சீட்டு வெற்றி பெறும் என்ற நிலையில் மற்ற கட்சிகளை அழைக்க வேண்டிய அவசியம் என்ன? கதவு திறந்து இருக்க வேண்டிய அவசியம் என்ன? புலிக்கு பயந்தவர்கள் எல்லாம் என் மீது வந்து விழுங்கள் என சொல்வார்கள். அந்த கதைதான் தற்போது தஞ்சையில் கே. வீரமணி பேட்டி. மணி அம்மையாரின் 15வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு மரியாதை செலுத்திய திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! தமிழர் தலைவர் வாழ்கவே! மணியம்மையார், அன்னை மணியம்மை.
அன்னை மணியம்மையார் அவர்கள் தொண்டர தாயாக தந்தை பெரியார் அவர்களை 95 ஆண்டு காலம் வாழ வைத்த ஒரு அற்புதமான தன்னல மறுப்பாளர். எவ்வளவு அவதூறுகளையும் வசைமொழிகளையும் தாங்கி பொது வாழ்க்கையிலே அவர்கள் அடக்கத்தோடு எதிர்கொண்டவர். எவருக்கும் அவர் பதில் சொன்னதே கிடையாது வார்த்தைகளால், மாறாக செயல்களால் அன்னை மணியம்மையார் அவர்கள் உருவாக்கிய அந்த அறம் இந்த பல்கலைக்கழகம். தனக்கு வந்த சொத்துக்கள் அத்தனையுமே தன்னுடைய குடும்பத்திற்கோ அல்லது மற்றவர்களுக்கோ அளிக்காமல் முழுக்க முழுக்க அதை ஒரு அறப்பணி கழகமாக ஆக்கி பாலிடெக்னிக்காகவும் பல்கலைக்கழகமாகவும் பல மருத்துவமனைகளாகவும் ஆவதற்கு அவர்கள் அடித்தளமிட்டார்கள். தந்தை பெரியார் அவர்கள் எப்படி தன்னுடைய முழு சொத்தையும் பொதுமக்களுக்கு அறக்கட்டளைகள் மூலமாக்கி இன்றைக்கு பயன்படுகின்ற வகையிலே கைவிடப்பட்ட குழந்தைகளிலே இருந்து கல்வி கற்க வேண்டிய பெரியவர்கள் வரை பயன்படும்படியாக செய்கிறார்களோ, அதை போலவே அன்னை மணியம்மையார் அவர்கள் பெரியாருக்கும் தொண்டு செய்தார், இயக்கத்தையும் வளர்த்தார். தமிழ் மக்களுக்கும் திராவிட சமுதாய மக்களுடைய இழிவை போக்குவதற்கும் கடைசி வரையிலே என்னுடைய இறுதி மூச்சு அடங்குகிற வரையிலே களமாடினார். அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் என்று இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றி வந்திருக்கிறது என்றால் அதிலே அன்னை மணியம்மையார் அவர்கள் தந்தை பெரியாருக்கு பிறகும் அந்த பணியை தொடர்ந்து மிகப்பெரிய அளவிற்கு வந்தார். எல்லாவற்றையும் விட ஒரு சிறப்பான ஒரு அம்சம், நெருக்கடி காலத்தில் ஆளுநர் மற்றும் உள்துறை அமைச்சர் அன்னை மணியம்மையார் அவர்களை அழைத்து, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் கொடுக்கின்ற ஆதரவை நீங்கள் திரும்ப பெற்றுக்கொண்டால் உங்கள் தோழர்கள் எல்லோரையும் விடுதலை செய்கிறோம் என்று சொன்ன நேரத்தில் உடனடியாக அவர்களுக்கு பதில் சொல்வதைப் போல எழுந்து நின்று, அது எங்களுடைய அடிப்படை கொள்கை, அதை விட்டு கொடுத்து.